சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது AM House sales Trichy. Trichy KK நகர் குறிஞ்சி நகர் 1200 சதுரடி இடம். 1700 சதுரத்தில் மாடி வீடு. கீழே ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சனு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் மாடியில், ஒரு மொட்டை மாடி, ஒரு பால்கனி வச்சுருக்காங்க. கார் நிறுத்துறதுக்கு இடம் அமைச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. பட்ஜெட்டு பார்த்திங்கன்னா 74 லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. எல்லாம் ஃபால் சீலிங் இருக்குது, ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த பெரிய ஹால்லே வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல டிவி அவுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாடல் கிச்சனு, கீழேயே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்து மேலே ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் தான். வடக்கு பார்த்த வீடு, வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் கபோர்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. பீரில் தேவைப்படாது. எல்லாம் இதோடைய இந்த பாத்ரூமுடைய அகலம் பார்த்திங்கன்னா 5க்கு நல்லா 8 அடி நீள அகலத்தில் போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து கபோர்டு அடிச்சிருக்காங்க. சூப்பரான வீடு. கண்டிப்பாக நேரில் வந்து உங்களுக்கு பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து வீடு பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களுக்கு பாருங்கள், இல்லை உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்கள வச்சு இதை வாங்குறதுக்கு உதவியாக இருக்கும். இது போல் கேகே நகரில் 26 வீடு மெயின் ரோட்டில் இருக்குது. பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறலாம் விலை கூட. அதெல்லாம் 3 கோடி சொல்கிறாங்க. 2 கோடி, 1 கோடி 50, 1 கோடி இருக்குது. கொஞ்சம் உள்ளே போனால் தான் 90 லட்சம், 80 லட்சம், 70 லட்சம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் அப்படின்னா 60 லட்சம், 55 லட்சம், 50 லட்சத்துக்குலாம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டு இருக்குது. இடத்துக்கு தகுந்த மாதிரி வீட்டு இடமும் விலை இருக்குது. இது சூப்பரான வீடு. இப்போ மொட்டை மாடிக்கு வந்துட்டோம். ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம், இது ஒரு மொட்டை மாடி. அதில் இருக்கக்கூடிய ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமு. பாத்ரூம் மட்டுமே 4 அமைச்சிருக்காங்க. 3 பெட்ரூம் இருக்குது, ஆனால் 4 பாத்ரூம்.